ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 43. தமிழுக்கு வீரா புது ஃபோன் வாங்கி கொடுத்தான். அதன் மூலம் ஸ்ரீ கிட்ட பேசினார். ஸ்ரீ தாயிடம் எதையுமே சொல்லலை. அவளுக்கு தெரியும், இனி தேவை இல்லாமல் ஒரு வார்த்தை கூட யாரிடமும் பேசக்கூடாது என்று. காளிதாஸ் மகன் மருமகளை கூட்டி வைத்து அரசியல் பற்றி, தேர்தல் பற்றி, யாரிடம் எப்படி பேசணும், நடந்துக்கணும், அதுவும் நீ பெண், உன்னை எப்படி கவிழ்க்கலாம் என்றுதான் பார்ப்பார்கள், நீதான் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் என்றார். நாமினேஷன் செய்ய நாள் குறித்தார்கள். வீராவும் அதற்கான ஏற்பாடுகளில் இறங்கினான். அவர்கள் வந்து ஹோட்டலில் தங்கி நாமினேஷன் செய்ய கட்சி ஆட்களுடன் ஆரவாரமாக வர மாமனார் கணவன் கூட ஸ்ரீ வந்தாள். ஆனால் ஊர் பெரியவர்களுடன் அன்புவும் வீராவும் பாண்டித்துரையும் வந்து வெடி வெடித்து ஆர்ப்பாட்டமாக அவர்களுடன் கலந்து கொள்ள அன்பு காளிதாஸ் கூட வர வீரா பாண்டி இருவரும் ஆளுக்கு ஒரு பக்கம் நிற்க நடுவே ஸ்ரீ கம்பீரமாக வந்தாள். அந்த கூட்ட நெரிசலில் விதார்த்து பின்னே போய்விட்டானா, இல்லை வீராவின் பிளான் படி பின்னே தள்ளப்பட்டானா தெரியலை. ஆனால் ஐயா மாமா மாமனார் கொழுந்தன் சொந்த பந்தங்கள் புடைசூழ ஸ்ரீ வேட்புமனு தாக்கல் செய்தாள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அன்புவிற்கு இருந்த மரியாதையை பார்த்த காளிதாஸ் பணத்தை தாண்டியும் மக்களின் செல்வாக்கு இவர்களுக்கு அதிகம் என்று புரிந்து கொண்டார். எல்லாம் முடிந்து வெளியே வந்த பின் வீரா வாங்க தம்பி என்று விதார்த்தை அணைத்து கொண்டான். ஹோட்டல் வந்த பிறகு விதார்த்து மனைவியிடமும் அப்பாவிடமும் கத்தினான். உங்க ரெண்டு பேருக்கும் நான் முக்கியமா இல்லையா? நான் இருக்கேனா இல்லையான்னு கூட பார்க்காம அப்படி என்ன சந்தோஷம் உங்களுக்கு என்று எகிறினான். ஸ்ரீ அமைதியாக பல்லை கடித்து கொண்டு இருந்தாள். என்று ஐயா மாமா எல்லாரும் வந்தது, அந்த கூட்டம் எல்லாம் அவளுக்கு கர்வமாக இருந்தது. காளிதாஸ் தான் மகனை சமாதானப்படுத்தினார். கூட்ட நெரிசலில் இந்த மாதிரி நடக்கிறது சகஜம். நான் எதற்கு என்று நீ நிற்கக்கூடாது. நாளைக்கு முக்கியமான அரசு விழாக்களுக்கு உன் மனைவி கூட போகும்போது சில சமயம் இப்படி நடக்கும். நீ அதை வெளிக்காட்டி கொள்ளக்கூடாது. நீதான் விலகி நின்றதா அப்படி வெளியே காட்டிக்கணும். அதுதான் அரசியலில்வாதிக்கு உள்ள அடிப்படை பாடம். எதையும் வெளியே காட்டிக்க கூடாது என்று சொல்ல அவன் எங்கே புரிந்து கொண்டான். டவுனில் பொற்செல்வி ஒரு வீடு வாங்கி இருந்தார். அதை இப்போது ஸ்ரீ தங்குவதற்கு ஏற்பாடு செய்தார் அன்பு. தேர்தல் பிரச்சாரத்திற்கு ஸ்ரீ இங்கேதான் தங்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த வீடு. வீராவின் பிளான் படியே நடக்குமா என்ன? கடவுள் ஒரு கணக்கு போட்டு வைத்திருப்பானே, பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று.
தேவி வழக்கம் போல் மைதிலி கூட கடைக்கு போனாள். வீரா அவள் கேட்ட மாதிரி கடையின் பக்கவாட்டில் இருந்த இடத்தில் நல்ல பெரிய கடை ஒன்றை தற்காலிகமாக கட்டிவிட்டான். மைதிலியும் அந்த நகைகள் செய்யும் தொழிற்சாலைக்கு கணவனுடன் நேராக சென்று பார்வையிட்டு கொள்முதல் செய்து கொண்டு தன்னுடைய டிசைனிலும் செய்து தரும்படி கேட்டாள். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். ஒரு வழியாக ஒரு சுபயோக சுபதினத்தில் Veera's family and gift jewellery திறக்கப்பட்டது. சின்னதா என்றாலும் அந்த கடையை இன்டீரியர் செய்தது மைதிலி தான். அத்தனை அழகாக பார்ப்பவர்கள் மயங்கும்படி செய்திருந்தாள். கடையில் அதிகம் கல்லூரி மாணவிகள் போடும்படியான சிம்பிளான எவர்கிரீன் லுக்கு கொடுக்கக்கூடிய நகைகளை வாங்கி வைத்தாள். காரணம், அந்த டவுனில் இருந்த 2 கல்லூரிகளுக்கு நடுவில் தான் அவர்கள் கடை இருந்தது. பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும் என்றால் அந்த மாணவர்கள் அவர்கள் கடையை தாண்டி தான் வரணும். கடை திறப்பு விழா, சலுகை விளம்பர நோட்டீஸ்கள் கல்லூரியின் முன்பு மாணவிகளுக்கு பெண்கள் மூலம் கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே சுற்று வட்டாரத்தில் வீராஸ் பிரபலமான கடை. ஆனால் இப்படி புதுவிதமான இன்றைய கல்லூரி மாணவிகளுக்கான பிரத்யேக கடை என்றதும் மாணவர்களுக்கு ஒரு முறையாவது போகணும் என்ற ஆசை வந்தது. அன்று காலை 7 மணிக்கு குடும்பத்தார் மட்டும் வந்து எளிமையாக பூஜை செய்தார்கள். கடையை வழக்கம்போல் செந்தாமரையை வைத்துத்தான் மைதிலி திறக்கச் சொன்னாள். ஏன் நீயே திறக்கலாமே என்று தமிழ் கேட்க, வேண்டாம், ஆயாதான் மாமாவுக்கு ராசி, அந்த கடையை ஆயாதானே திறந்தாங்க என்றதும் தாமரைக்குமே உச்சி குளிர்ந்து விட்டது. அவர்தான் திறந்து வைத்தார். அன்று கடையில் கூட்டம் எக்கச்சக்கம். 500-1000 ரூபாய்க்குள் இருக்கும் சின்ன நகைகள், மேக்கப் சாதனங்கள் விற்று தீர்ந்து விட்டது. மேக்கப் சாதனங்கள் பிராண்டட் கலெக்ஷன் இருந்தது. இன்றைய பெண்களுக்கு செல்போன் மூலம் ஆன்லைனில் எல்லா பொருட்களுக்கான விலையும் பிராண்டுகளும் தெரிந்துவிடும். எனவே வியாபாரம் நன்றாகவே நடந்தது. தேவிதான் இந்த கடையின் மேனேஜர். வரவு செலவு கணக்கு அவள் பொறுப்பு. பொருட்களை கொள்முதல் செய்து டிஸ்பிளே செய்வது மட்டும்தான் மைதிலி வேலை. அவர்கள் போட்ட பிளான் படி கடையில் வேலை செய்யும் பெண்ணின் திருமணத்திற்கு கடையில் வேலை செய்யும் பெண்கள் அழகான அந்த நகைகளை போட்டுக்கொண்டு மேக்கப் போட்டு அழகாக போக பார்த்தவர்கள் அனைவரும் வீராஸ் நகைகளா, சூப்பரா இருக்கே என்றார்கள். அங்கேயும் விளம்பர அட்டைகளை கொடுத்து தள்ளுபடி ஆஃபர் பற்றியும் சொன்னார்கள். மைதிலி சென்னையில் உள்ள பெரிய மால்களுக்கு சப்ளை செய்யும் டீலர்களை பிடித்து சென்னைக்கு வரும் புது மாடல்களை உடனே இங்கே கொண்டு வந்தாள். வியாபாரம் நன்றாக போனது. இந்த பகுதியில் பிளாஸ்டிக்கினால் செய்யப்பட்ட மாடலான வீட்டு உபயோகப் பொருட்களையும் விற்றார்கள். பணம் கட்டும் பணம் கட்டும் கூப்பன் திட்டம் அதிகம் கல்லூரி பெண்களால் வரவேற்கப்பட்டது. கையில் கிடைத்ததை கட்டி பணம் சேர்ந்ததும் வாங்கி கொண்டார்கள். அந்த கணக்கு வழக்கு முழுக்க தேவிதான் பார்த்தாள். இதற்கு இடையில் வீராவின் முயற்சியால் தேவி டிராவல்ஸ் தொடங்கப்பட்டது. ஆமாம், பெரிய அளவில் 4 கார்கள், 2 வேன், 1 பஸ் என்று பெரிய அளவில்தான் தொடங்கப்பட்டது. பாண்டிதான் போராடி புது கார் வேண்டாம், நடுத்தரமான செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கி அவற்றை அவனே ஆள் வைத்து புதுப்பித்தான். டிராவல்ஸ் மட்டும் இல்லாமல் அத்துடன் சேர்ந்த ஆட்டோமொபைல்ஸ் உதிரி பாகங்கள் விற்கும் கடையும் மெக்கானிக் ஷாப் மூன்றையும் ஒரு பெரிய இடத்தில் வடிவமைத்து கொடுத்தது வீரா. ஆனால் பணம் முழுவதும் பிரகாஷ் கொடுத்தது. பொற்செல்விதான் அடம் பிடித்து ராக்காயி மூலம் பாண்டியை சம்மதிக்க வைத்து கடன்தான், ஆனால் வட்டி இல்லாத கடன் என்று சொல்லி சம்மதிக்க வைத்தார்கள். தமிழின் மகள்களுக்கு திருமணத்திற்கு பெரிய அளவில் ஏதாவது நகை செய்யணும் என்று பொற்செல்வி முன்பே நினைத்ததுதான். ஆனால் எல்லாம் விதார்த்தினால் குளறுபடி ஆனது. இப்போது பாண்டித்துரைக்குத்தான் தேவியை கட்டி கொடுத்திருக்கு என்று அன்பு மூலம் கேள்விப்பட்ட பொற்செல்வியும் அவள் கணவனும் பாண்டித்துரை மறுத்து விடுவான் என்று நேரடியாக ராக்காயியை சந்தித்து அவர் மூலம் பேசி பேசி கரைத்து மைதிலி பெயரில் இந்த இடத்தை 25 வருடங்களுக்கு லீசுக்கு குறைந்த பணத்திற்கு விட்டார்கள். மற்றபடி டிராவல்ஸ், ஆட்டோமொபைல்ஸ், மெக்கானிக் ஷாப் எல்லாம் வீரா பாண்டி இருவரினுடைய ஐடியா. பைக் ஷோரூம் ஏஜென்சி எடுக்க போறான் வீரா. அதற்கு முன் இவர்களின் தொழிலை சரி பண்ணி கொடுத்தான். பாண்டி, தேவி, மைதிலி மூவரும் வீராவின் கண்காணிப்பில் தான் இருந்தார்கள். ஏனென்றால் விதார்த்தை இப்போதுதான் அவர்கள் சீண்டி இருக்கிறார்கள். தேவிக்கு பெரும் பணம் வட்டியில்லா கடனாக பொற்செல்வி கொடுத்திருப்பது, அவர்கள் கடை திறந்திருப்பது அம்மா சொல்லி ஸ்ரீ தெரிந்து கொண்டாள். தேவியும் அம்மாவின் போன் மூலம் மட்டும் பேசுவாள். இப்போது ஸ்ரீக்கு பொற்செல்வி, மைதிலி, வீரா இவர்கள் மேல் கோபம் இல்லை. தனக்காகத்தான் எல்லாரும் கவலைப்படுகிறார்கள் என்று புரிந்து கொண்டாள். மாமனார் கணவன் கூட கட்சி மீட்டிங்குகளுக்கு போனாள். அவள் பள்ளியில் படிக்கும் காலத்தில் பேச்சு போட்டியில் பேசி அதிகம் பரிசு வாங்குவாள். அந்த திறமை இப்போது அவளுக்கு உதவியது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக அவள் இந்த டவுனில் வந்து தங்கப் போகிறாள். எல்லாம் ரெடியான போதுதான் விதார்த் தன் வேலையை காட்ட ஆரம்பித்தான். ஆமாம், எப்போதும் அவர்கள் கட்சி தேர்தல் செலவிற்கு வேட்பாளர்களுக்கு பணம் கொடுக்காது. பொதுவாகவே சீட் கேட்டு விண்ணப்பிக்கும் போதே சீட்டுக்கு இவ்வளவு பணம் தரணும் என்று சொல்லி வாங்கி விடுவார்கள். பிறகு தேர்தலுக்கு எவ்வளவு பணம் செலவு செய்வீர்கள் என்பதையும் சொல்லணும். யார் அதிகம் செலவு செய்வதாக சொல்கிறார்களோ அவர்களுக்குத்தான் சீட் கொடுப்பார்கள். பரவலாக இது எல்லா கட்சியிலும் உள்ள நடவடிக்கைதான். இந்த முறை இவர்கள் கட்சிக்கே பிரகாஷ் அதிகமாக கொடுத்தார். அதற்கு காரணம் ஸ்ரீயை அவர்கள் வேட்பாளராக அறிவித்ததுதான். பிதார்த்தும் அவன் அம்மாவும் கூட்டாக சேர்ந்து செய்த சதிதான். தேர்தல் செலவுக்கு நாங்க பணம் கொடுக்க மாட்டோம் என்று கைவிரித்து விட்டார்கள். இப்போது விழித்தது காளிதாசும் ஸ்ரீயும் தான். காளிதாசின் வருமானங்கள் எல்லாம் இரண்டு மனைவிகள், மகள்கள், மகன் பெயரில்தான் இருக்கு. அவர் பெயரில் பெரிய அளவு சொத்து எதுவும் இல்லை. இது வழக்கமாக நம்ம ஊர் அரசியல்வாதிகள் செய்யும் காரியம்தான். தான் சுருட்டி சம்பாதிப்பதை தன் பெயரில் வைத்து கொள்வது இல்லை. தேர்தலில் நிற்கும் போது அவர்கள் சொத்து பட்டியலை வெளியிட வேண்டுமே. எல்லாம் காரணமாகத்தான் செய்தார்கள். தனக்கு தேவையான போது கருப்பு பணத்தை மகன் மூலம், மனைவிகள் மூலம் எடுத்து செலவு செய்வார். இந்த முறை தன் மகள்களை தேர்தலில் நிறுத்தலை என்ற கோபம் முதல் மனைவிக்கு, மனைவியும் தன்னை நிறுத்தலை என்ற கோபம் இரண்டாவது மனைவிக்கு. எனவே மூவருமே ஸ்ரீயின் தேர்தல் செலவுக்கு பணம் தர முடியாது என்று கைவிரித்து விட்டார்கள். இதை காளிதாஸ் எதிர்பார்க்கவே இல்லை. அவருடைய சில கோடிகள் உண்டுதான் அவரிடமும். ஆனாலும் அது பத்தாதே.